வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அன்பு ஜோதிடன் பொன்தாமரை கண்ணன், நாமக்கல் மாவட்டத்திலிருந்து. Palani Andavar Astro Academy வழங்கக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 இந்த வீடியோவின் மூலயமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நவ கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிக்கொண்டே இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே பொதுவாக எப்பவும் பெயர்ச்சி ஆகிட்டு தான் இருக்கும். சந்திரனெல்லாம் ஒரு 2 நாளைக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகிட்டே இருக்கும். அப்ப சனி பெயர்ச்சியை ஏன் மிக பெரிதாக நாம் பேசுகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சனி பெயர்ச்சியுடைய தாக்கம் அவ்வளவு அதிகமானது. ஒரு கடினமான உழைப்பாகட்டும், தொழிலிலே பெரிய மேன்மையாகட்டும், நீதி நேர்மை இது சார்ந்த வாழ்க்கையாகட்டும், ஆன்ம அனுபவங்களாகட்டும், இதை பற்றிய புரிதலை உண்டாக்கும் சக்தி கொண்ட கிரகம் சனி பகவான் மட்டுமே. சனி பகவான் என்பதை கூட சனி ஈஸ்வர பகவான் என்று சொல்லலாம். அவருடைய சக்தியை பறைசாற்றுவதற்கு இந்த வார்த்தையே உதவும். ஒரு ஜாதகத்திலே சனி ஒரு தீமையை செய்கிறது, நன்மையை செய்கிறது என்பதற்கு தாண்டி நன்மையை மட்டுமே அடைய வேண்டும் என்றால் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தின் மீதான நம்பிக்கையை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள், குலதெய்வ வழிபாட்டினை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். சனி பகவான் நன்மையை மட்டுமே செய்வார். சனி பகவான் தீமையை செய்வதாக யாரும் எண்ண வேண்டாம். அது தீமைகள் கிடையாது. நமக்கு நமது அனுபவங்களை, நமது பலத்தை நாம் உணர வைப்பதற்கான ஒரு யுக்தி. இதை சவால்களாக ஏற்று நாம் நடந்தோமானால் நிச்சயமாக இந்த சனி பகவானானவர் நம் அனைவருக்குமான மிகப்பெரிய நல்ல கிரகம் அப்படின்னுட்டே நாமெல்லாம் சொல்லலாம். அந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை தாண்டி வந்தப்ப பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த போராட்டம் நமக்கு என்னத்தை கற்றுக் கொடுத்தது அப்படின்ட்டு பார்க்கலாம். சனி பகவான் நீதிமான், நீதிபதியாக செயல்படக்கூடியவர். அப்ப தீமை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது மட்டும்தான் தண்டனை அப்படிங்கிறது இருக்கும். ஒரு நீதியாளருக்கு அதுதானே வேலை. அப்ப நமது கர்ம வினையிலே உண்டாக இருக்கக்கூடிய அந்த தீய பலன்கள் நடக்கணும் அப்படின்னா அது நடந்துதான் தீரும். ஆனாலும் கூட இப்ப நாம பிறந்து ஒரு நல்ல வழியிலே நல்ல ஒரு சூழ்நிலையிலே நாம் சென்று கொண்டிருக்கிறோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்குங்க? ஒரு நல்ல நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடிய நபருக்கு கை கொடுப்பதற்கும் அந்த சனி பகவானே அதிகாரமிக்கவராக இருக்கிறார் என்பதால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்ல பெற்றோர்கள், உற்றோர்கள், உறவினர்கள் அனைத்து நபர்களுக்கும் நல்லதையே நினைத்து நாம் தொடர்ந்து செல்வோமானின் நல்லதுதான் நடக்குங்க. இப்போ நம்ம சனி பெயர்ச்சி பலன்கள் அதோட சேர்ந்துட்டு டாரட் ஆருடம் கூறக்கூடிய அந்த பலன்களையும் இந்த வீடியோவில் சிறப்பாக பார்க்க இருக்கிறோம். இந்த டாரட் ஆருட பலன் என்பது எதற்காக பார்க்கப்படுகிறது அப்படின்னா, இந்த சனி பெயர்ச்சியினுடைய அந்த தாக்கம் நல்லதோ தீயதோ அதை எப்படி பேலன்ஸ் பண்ணிட்டு போறது, வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு ஒரு முன்னேற்றத்திற்கு போவதற்கு ஒரு நன்மை வருவதுன்னா அந்த நன்மையை அதிகரிப்பது எப்படி, தீமை வருகிறது என்றால் அதை தவிர்ப்பது எப்படி அப்படிங்கிற அந்த ஒரு யுக்தியை இந்த டாரட் அட்டைகள் வெளிப்படுத்தும். நிச்சயமாக டாரட் ஆருடத்தை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு அதிலே குறிக்கக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் செயல்படுத்தினீர்களானால் நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சி 2.5 ஆண்டு காலமும் உங்களுடைய வாழ்க்கை மிக மேன்மையான நிலைக்கு செல்லும் என்பது நிச்சயம். இப்ப நாம பதிவுக்குள்ளார போகலாம். சிம்மராசி நேயர்களே, உங்களுடைய சிம்ம ராசிக்கு சனி பகவானுடைய மகர கும்பமானது 6 மற்றும் 7ஆம் வீடாக இருக்கிறது. 6 7 கூடிய சனி பகவான் இந்த சனி பெயர்ச்சி 2025 உங்களுடைய ராசிக்கு 8வது இடத்திற்குள் நுழைகிறார். அப்ப அஷ்டமச்சனி காலம் தொடங்குகிறது. சிம்மராசிக்கு அஷ்டமச்சனியா, அடடா என்ன செய்வது அப்படிங்கிற மாதிரி குழப்பமெல்லாம் வேண்டாம். அந்த சனி பகவான் என்ன செய்ய போகிறார், எந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறார், அதை தவிர்ப்பதற்கு என்ன மாதிரியான யுக்திகளை கையாளலாம் அப்படிங்கிறத நீங்க தெளிவாக உணர்ந்து விட்டீர்கள் என்றால் எந்த விதமான சிக்கலும் இல்லை, அல்லது வரக்கூடிய சிக்கல்களை களைந்து விடலாம். இந்த சனி பெயர்ச்சி 2025 உங்களுடைய ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம். உங்களுடைய ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். ஒருவேளை நாம விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லும்போது இப்பொழுது ஏற்படக்கூடிய அந்த நோய் நொடிகள், ஏதாவது ஒரு நோய் வந்துருச்சுன்னு வைங்களேன், புதுசா வந்துருச்சுன்னு சொன்னோம்னா அந்த நோய்கள் நாட்பட்ட நோய்களை உருவாக்கக்கூடும். சின்ன நோய்கள் கவனிக்காம விட்டோம்னா நாட்பட்ட நோயாக மாறிப்போகும். அப்ப இது மாதிரியான ஒரு நேரமாக வந்துருச்சுன்னா தவறாகி விடும் இல்லையா? அப்ப ஒரு சிறிய நோய் வந்தாலும் கூட அதை அலட்சியப்படுத்தாமல் தவிர்க்காமல் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நம்ம பார்க்கணும். இதனால என்ன நன்மை ஏற்படுகிறது என்றால் பெரிய நோயாக வளர்த்து கொண்டு பைசாவை காலி பண்றதை தவிர்த்து விடலாம். சரி, இதிலே இருந்து தப்பிப்பதற்கு வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த நேரத்திலே இந்த காலகட்டத்திலே நீங்கள் ஏற்கனவே பெற்ற கடனை திருப்பி செலுத்துவதிலே முயற்சி செய்ய வேண்டும். இது மாதிரி ஒரு நோய் ஏற்படாமல் இருப்பதற்கு நாம கடனை திருப்பி செலுத்தலாம். ஏன்னா ஆறுக்குடையவராக 8இல் இருக்கார் இல்லையா? ஆறுக்குடையவர் 8இல் இருப்பது சிறப்பு. அப்ப கடனை தீர்த்து இந்த நெகட்டிவை ஜெயிச்சிடலாம். இந்த நேரத்தில் நோயை எதிர்த்து போராடக்கூடிய, கடனை எதிர்த்து, எதிரிகளை எதிர்த்து போராடி வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய அந்த குணத்தை வளர்த்துக் கொள்வீர்கள். நீதிமன்றம் இது மாதிரி வழக்குகள் இருந்துச்சுன்னா அதில் வெற்றியும் கிடைக்கும். ஆனால் உங்க கையில் இருக்கிற பணம் நிறைய செலவாயிடும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் எதிர்பாராத செலவுகளை எதிர்பாராத நேரத்தில் டக்கு டக்குன்னு கொடுத்துட்டு பிரச்சனையை உண்டாக்குவார்.
இதே மாதிரியான அந்த பிரச்சனைகளை மீண்டும் மீண்டும் சந்திப்பீர்கள். உங்கள் வாழ்க்கை துணையின் குடும்பத்தினர், முக்கியமாக ஒரு மாமனார் மாமியாராக இருக்கலாம், அவர்களையெல்லாம் சந்தித்து உங்களுடைய பிரச்சனையை பற்றி மீண்டும் மீண்டும் உங்களுடைய வாழ்க்கையிலே அவருடைய குறுக்கீடுகள் அதிகமாக இருக்கும். அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அடிக்கடி விவாதத்திற்கு வருவார்கள். அந்த விவாதம் ஆரோக்கியமான விவாதமாக மாற்றிக்கொள்ள வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. 8இல் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சனி பகவான் 10 2 5, அதாவது 2 5 10 இந்த வீடுகளை எல்லாம் பார்க்கிறார். அதனால நமக்கு வேலை செய்யக்கூடிய இடத்திலே ஏற்றத்தாழ்வுகள் உண்டாகும். 10ஆம் வீட்டை பார்க்கறதுனால. அப்ப கொஞ்சம் நிதானமாக இருந்து கடினமாக உழைத்தால் நிச்சயமாக பணி சிறந்து பணம், காசு, கௌரவம், புகழ், அந்தஸ்து எல்லாமே கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஜூலை டு நவம்பர் மாதங்களிலே சனி பகவான் வக்ரமாக இருப்பார். அந்த காலகட்டங்களிலே அந்த வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அந்த ஏற்றத்தாழ்வுகள் அப்படின்னு சொன்ன இல்லைங்களா, அது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குடும்பத்திலே சில குழப்பங்கள் வரும். 5ஆம் இடத்தை சனி பார்வையிடுகிறதுனால நமக்கு என்ன பிரச்சனைகள்னா, நம்ம மனசில் நினைச்சதெல்லாம் சாதிக்கணும் அப்படின்ட்டு நினைப்போம். நம்முடைய மனோவேகத்திற்கு இந்த கால சூழ்நிலையுடைய வேகம் ஒத்து வராமல் கொஞ்சம் இழுத்துக்கிட்டே வரும். அப்ப நம்ம நம்முடைய மனோவேகத்தை கட்டுப்படுத்தி நிதானத்துடன் இருந்து சிம்மராசிக்காரர்கள் இந்த அஷ்டம சனியை நிச்சயமாக நல்ல அற்புத சனியாக மாற்றிக்கொள்ள முடியும். உங்களுக்கு எதை செஞ்சு இந்த பிரச்சனைகள்ல இருந்து தவிர்த்து பாசிட்டிவான பலன்களை அனுபவிக்கலாம் அப்படிங்கிறத டாரட் ஆருடம் மூலியமாக அறிந்து கொள்ளலாம். இப்ப நாம டாரட் ஆருடம் பகுதிக்குள்ள செல்லலாம். சிம்மம் ராசிக்கான டாரட் ஆருடம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இவர்களுக்கான அந்த டாரட் ஆருடம், அந்த பரிகார குறிப்பு டெத், அதாவது 13ஆம் நம்பர், 13வது கார்டு, மேஜர் ஆர்கனால வரக்கூடிய 13வது கார்டு தான் அந்த டெத். டெத் அப்படின்னு சொன்னா முடிவு அப்படின்னு சொல்லணும். டெத்துனா மரணம் தானே அப்படிங்கிறது. மரணம் என்பது அவருடைய நேரடியான அர்த்தம். ஆனால் டாரட் ஆருடத்திலே அதை அடியேன் மரணம் என்று சொல்வதில்லை, முடிவு அப்படின்னு சொல்றோம். அப்ப முடிவு அப்படின்னு சொல்லும் போதே அதுக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்குங்க. இந்த கார்டு வந்து அழியாமை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அர்த்தத்தையும் நம்ம இதுக்குள்ளார கொண்டு வரணும். நாம் இந்த 13 என்று சொல்லக்கூடிய இந்த அட்டை எதை குறிக்கிறது, நேரடியாக எதை குறிக்கிறது அப்படின்னு சொல்லும்போது இந்த அட்டையை நீங்க உற்று பார்த்தால் தெரியும். அங்க குதிரையிலே ஒரு வீரன் இருப்பது மாதிரி இருக்கும். ஆனால் அது வீரன் கிடையாது, ஒரு எலும்புக்கூடு.
அப்ப எலும்புக்கூடுங்கிறது முகம் இல்லாதது. அனைத்து எலும்புக்கூடுகளும் பார்ப்பதற்கு ஒன்றாக தான் இருக்கும். நான் பெரிய ஆளு, நீ சின்ன ஆளு அப்படிங்கிறது, நான் அழகா இருக்கேன், அசிங்கமா இருக்கேன், கருப்பா இருக்கேன், வெள்ளையா இருக்கேன், சிகப்பா இருக்கேன், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த முகம் அப்படிங்கிற அந்த தோல் இருக்கும் பொழுதுதான் இருக்கும். அந்த தோல் என்பதுதான் ஈகோ. அந்த ஈகோவை எடுத்து விட்டு அந்த நான் தான் அப்படிங்கிற அந்த ஈகோ அப்படிங்கிறதுக்கான ஒரு முடிவு அப்படிங்கிறது தான் இந்த டெத்துங்கிற கார்டு. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த மட்டில் இந்த 2.5 ஆண்டு காலம் தான் நான் பெரியாள் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில இருந்து 100% வெளிவந்து விட வேண்டும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை மணியை இந்த அட்டை உணர்த்தி இருக்கிறது. வாழ்க்கையிலே திடுமென ஒரு மாற்றம். இத்தனை நாள் போயிட்டு இருக்கிற அந்த வாழ்க்கையானது திடுமென மாறும். வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுல ஒரு நல்லா வாழ்ந்துட்டு இருந்தேன், உடனே எனக்கு மோசமாயிடுச்சு அப்படிங்கிறது நான் சொல்ல கிடையாது. இந்த அட்டை மிகவும் சிறந்த நல்ல அட்டையாகவும் பார்க்கலாம், மிக மோசமான அட்டையாகவும் பார்க்கலாம். கடந்த ஒரு 2-2.5 ஆண்டுகளாக ஒரு மோசமான சூழ்நிலையிலே இருந்து வந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அந்த மோசமானது முடிஞ்சிரும் அப்படிங்கிறதும் உண்மைதான். இருந்தாலும் கூட பெரும்பான்மையான மக்கள் இந்த கிரகங்களுடைய காரகத்துவத்தை புரிந்து கொண்டு அந்த கிரகங்கள் கூறக்கூடிய வழியிலேயே நடந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் எந்த ஒரு மோசமான பலனையும் அடைய மாட்டார்கள். ஆனா எத்தனை பேர் அப்படி இருக்காங்க? அந்த கிரகங்கள் எப்படி நம்ம அடிக்குதுங்க? இப்ப அஷ்டமச்சனியிலே ஒரு கஷ்டம் வருதுன்னா அது எப்படி நம்மளை அடிக்கும்? நமது அதிகாரம், நமது கர்வம், நமது புகழ், நமது பிரதாபம், இதையெல்லாம் தேவையில்லாத இடத்திலே தேவையில்லாத விஷயங்களிலே ஈடுபட்டு நம்ம காட்டுவோம். அப்ப அதற்கு போட்டியாளராக, அதை பிடிக்காத ஆட்களாக, அதற்கு எதிரான ஆட்களாக பல நபர்கள் வரும்போது நம்ம அடித்து சாய்த்து துவம்சம் செய்து விடுவார்கள். அதானே நடக்கும். அப்ப எந்த இடத்தில் எதை எப்படி எந்த பலத்தோடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத புரிந்து நாம அந்த நம்முடைய வாழ்க்கை பாதையை அமைத்துக் கொள்ளும் பொழுது எந்த விதமான சிக்கல்களும் வராது. வாழ்க்கை மாற்றம் என்பது ஒரு மோசமான இடத்திலிருந்து நல்ல இடத்திற்கு, நல்ல இடத்திலிருந்து மோசமான இடத்திற்கு அப்படிங்கிறது மட்டும் கிடையாது. எல்லாமே ஒரு இருமை தத்துவம். இந்த 13ஆம் எண்ணானது ஒரு இருமை தத்துவத்தை சொல்கிறது. எதிர்ச்சொல் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அதுதாங்க. இன்னைக்கு இந்த 2025 பிறக்கும் பொழுது நீங்க உங்களை என்னவா உணர்றீங்களோ அதற்கு எதிர்ப்புறமாக போயிடலாம் அப்படிங்கிறதான் இதில் இருக்கிற விஷயம். அதே மாதிரி பழையவற்றை புதுப்பித்தல், உங்களுடைய அனுபவம், பழைய அனுபவங்கள், பழைய விஷயங்கள், பழைய ஞானங்கள், இதையெல்லாம் புதுப்பித்து உங்களுக்கு புரியாத பல விஷயங்கள்லாம் செய்வித்து ஆன்மாவிலே ஒரு மகிழ்ச்சியை, நம்பிக்கையை கொண்டு ஒரு இன்பத்தை அடைவது. என்ன அந்த இன்பம் கொஞ்சம் வலி மிகுந்த இன்பமாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த டெத் கார்டு காட்டுது. நிச்சயமாக ஒரு சதவிகிதம் தவறு செய்தாலும் தண்டனை நிச்சயம். இந்த குதிரையில வரக்கூடிய அந்த ஒரு என்னது, அதை பேயின்னு சொல்லாமா பிசாசுன்னு சொல்லாமா அப்படின்ட்டு ஒரு வரும் எலும்புக்கூடு. அந்த எலும்புக்கூட்டை ஒரு மத போதகர், மத தலைவர், மத போதகர் மகிழ்ச்சியாக வணங்கி கொண்டு நிற்கிறார். அதற்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு மன்னன் முடிசூட்டிய ஒரு மன்னன் வீழ்ந்து கிடக்கிறான். அந்த குதிரை வீரன் அந்த மன்னனை சாய்த்து விட்டான் அப்படின்னு சொல்லணும். நான் தான் ஒண்ணு, நான் தான் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு சிம்மராசிக்காரர்கள் யாரும் இந்த 2.5 ஆண்டு காலத்தில் இருக்க முடியாது. யாரு நன்றாக இருக்கலாம்? ஆன்மீக பலத்தோடு இருக்கக்கூடிய மத தலைவர் மாதிரி இருந்தால் நன்றாக இருக்கலாம். அதை கண்டும் காணாமல் இருக்கக்கூடிய ஒரு பெண் இருப்பாங்க அங்க, அந்த அரசி அப்படின்னு வச்சுக்கலாம். கண்டும் காணாமல் என்ன பண்றது ச்சே அப்படின்னு பொறுத்து கொண்டு இருப்பவர்கள் இருக்கலாம். ஒரு குழந்தைத்தனமாக என்னமோ நடக்குது அப்படின்ட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு குழந்தைத்தனமாக இருக்கக்கூடிய அந்த மைண்ட் செட்டு நமக்கு வந்துருச்சுன்னு சொன்னோம்னா இந்த ஒரு 2.5 ஆண்டு காலம் என்பது நிச்சயமாக ஒரு பார்வைக்கு விருந்தளிக்கக்கூடிய, பல்வேறு சம்பவங்களை செய்யக்கூடிய, அட அப்படியா என்று ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு 2.5 ஆண்டு காலமாக இருக்கும். அஷ்டம சனி கஷ்டத்தை தரும் அப்படிங்கிறத எல்லாம் மாத்திட்டு நம்ம இஷ்டத்தை நிறைவேற்ற விடாது அப்படிங்கிற அளவுல நம்ம புரிந்துணர்வை வைத்துக்கொண்டு இந்த 2.5 ஆண்டு காலத்தை வெற்றிகரமாக கடப்பதற்கு வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன்.